கொடுத்தவனே பறித்து கொண்டாடி என்று ஒரு பழமொழி சொல்வது போல, யமதர்மனுக்கு உயிரை பறிக்கும் வேலையை கொடுத்த சிவபெருமானே யமதர்மனின் உயிரை பறித்தாராம். அதை அடுத்து அது எதற்காக எங்கே நடந்தது என்று அறிந்திடலாம். சிவபக்தியிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவரான மிருகண்டு முனிவருக்கு ரிஷி குலத்தை சேர்ந்த மித்ராவதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் அவர்களுக்கு புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தது. அதனால் மிருகண்டு முனிவர் மனைவியுடன் காசிக்கு சென்று மணிகர்ணிகையில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து ஓராண்டு காலம் கடும் தவம் இயற்றினார். அவரது தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் நேரில் தோன்றி, 100 வயது கொண்ட புத்தி மந்தமான குழந்தை வேண்டுமா, அல்லது 16 வயது மட்டுமே கொண்ட சகல கலைகளிலும் வல்லமையுடன் கூடிய அதிபுத்திசாலி குழந்தை வேண்டுமா, உனக்கு எது எது வேண்டும் என்று கேட்டார். மிருகண்டு முனிவரும் குறைந்த வயது மகனையே தரும்படி வேண்டியதும் சிவபெருமானும் அவ்வாறே வரமருளினார். அதையடுத்து மிருகண்டு முனிவருக்கும் மித்ராவதிக்கும் சிவனருளால் இளஞ்சூரியனைப் போல பிரகாசமான ஒளியுடன் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை எதிர்காலத்தில் உலகம் போற்றும் சிவபக்தனாக இருப்பான் என்பதை அறிந்த பிரம்மதேவரே நேரில் வந்து குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினார். அதையடுத்து வளரும்போதே புத்தி கூர்மையுடன் திகழ்ந்த மார்க்கண்டேயன் 5 வயதிற்குள்ளாகவே அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கினான். 10 வயதிற்குள் உலக அறிவு அனைத்தையும் தெரிந்து சிறந்த சிவபக்தனாக இருந்தான். 15 வயதில் பெரும் ஞானியானான். மகனின் வளர்ச்சியைக் கண்டு பெற்றோர்கள் மகிழ்ந்தாலும் அவனது ஆயுள் 16 வயது மட்டுமே என்பதால் கவலை கொள்ள ஆரம்பித்தார்கள். பெற்றோர்கள் மகிழ்ந்தாலும் அவனது ஆயுள் 16 வயது மட்டுமே என்பதால் கவலை கொள்ள ஆரம்பித்தனர். பெற்றோரின் முகவாட்டத்தை கண்டு என்ன விபரம் என்று கேட்டதில் தனது ஆயுள் விபரத்தை அவர் அறிந்து கொண்டார். இருப்பினும் நம்மை காக்கும் சிவன் நம்மை கைவிடார், எனவே துணிவோடு இருங்கள் என்று கூறி பெற்றோரிடம் விடைபெற்று காசிக்கு சென்று தீர்த்த யாத்திரையாக பல ஸ்தலங்களுக்கு சென்றார். இறுதியாக திருக்கடையூர் வந்து சிவபெருமானை வணங்கி தன்னை காலனிடமிருந்து காத்தருள வேண்டும் என்று வேண்டினார். இறைவனும் மார்க்கண்டேயா, பயப்படாதே, காலனிடமிருந்து உன்னை காப்பது எனது வேலை, தைரியமாக இரு என்று அருளினார். இந்நிலையில் 16 வயது முடியும் நாளன்று மார்க்கண்டேயன் இறைவனை வணங்கி சிவபூஜையில் இருக்கையில் யமதர்மராஜன் பாசக்கயிற்றை சுழற்றியபடி மார்க்கண்டேயனிடம், தேவர் மூவர் என யார் உன்னை காப்பாற்ற முயன்றாலும் உன் உயிரை கொண்டு போகாமல் நான் திரும்ப மாட்டேன் என்று கூறினார். அப்போது மார்க்கண்டேயர் ஓடி சென்று சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டார். யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீதும் பட்டதும் ஆவேசமடைந்த சிவபெருமான் தனது இடது காலால் யமனை ஓங்கி உதைத்தார். அதையடுத்து காலனுக்கே சிவபெருமான் காலனானதால் யமதர்மன் உயிர் பிரிந்தது.
இவ்வாறாக உயிரை பறிப்பவரின் உயிரையே பறித்த சிவபெருமான் யமதர்மன் மீது இரக்கம் கொண்டு மீண்டும் அவரை உயிர்ப்பித்தார். அதன் பின்னர் சிவபெருமான் மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 வயது ஆயுள் வழங்கி அவனை சிரஞ்சீவிகளில் ஒருவராக்கினார். திருக்கடையூரில் சிவபெருமானை வணங்குபவர்களுக்கு யம பயமே இருக்காது. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், அதிர்ஷ்ட வாழ்வு கிடைக்கும். மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனின் உயிரை சிவபெருமான் பறித்த திருக்கடையூர் திருத்தலத்தின் மகிமையை உங்கள் குடும்பத்தினர் அறிந்திட ஷேர் செய்யுங்கள். நன்றி.